இங்கே ஒரு பொண்ணு இருக்கா. அவள் வேலை பார்க்குற வீட்டில் ஏதோ ஒரு ரூமில் ஒரு சத்தம் கேட்குது. எதுக்காக இந்த ரூம்லேருந்து இந்த சத்தம் கேட்குது, அப்படி இந்த ரூமில் யார் இருக்கான்னு பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கா. அந்த ரூம் வெளிப்பக்கமாக பூட்டி இருக்கு. ஆனால் உள்ளார யாரோ இருக்காங்க போல, அதனால தான் சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவுல இருக்கிற ஹோல் வழியாக பார்த்தா யாரோ ஒரு ஆள் உள்ளே இருக்கிறது தெரியுது. உடனே இவ சாவியை போட்டு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அந்த வீட்டில் வேலை பார்க்குற இன்னொரு பொம்பளையும் வந்து இந்த ரூமுக்குள்ளெல்லாம் நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறா. யார் அந்த ரூமுக்குள்ளே இருக்கான்னு கேட்டதுக்கு சொல்ல மாட்டேங்கிறா. உடனே இவ அவளோட முதலாளிக்கிட்டே போயிட்டு யார் அந்த ரூமில் இருக்கா, எதுக்காக அந்த ரூமில் இருக்கிறவங்கள பூட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதுக்கு அந்த அம்மாவும் எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் அதே வீட்டில் நிறைய டெரரிஸ்ட் வந்து அந்த வீடையே ஹைஜாக் பண்ணிடுறாங்க. பாம்பு வேறு வச்சிருக்காங்க. ஸோ எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொன்னதும் அந்த ரூமில் யாரோ இருக்காங்கல்ல அவங்களே காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாடிக்கு போயிட்டே இருக்கா. அந்த ரூமை ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே ஒரு பாட்டி தான் படுத்திருக்காங்க. எதுக்காக இவங்களை அந்த ரூமில் அடைச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. இவங்க வந்து நம்ம ஹீரோவோட பாட்டி போல. அதுக்கப்புறம் அந்த பாட்டியை தூக்கிக்கிட்டு ஹீரோவும் காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு வந்துடுறான். அப்புறம் போலீஸ் வந்து தீவிரவாதிங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. திரும்பவும் அந்த பாட்டியை அந்த ரூமுக்குள்ளே வச்சுட்டு அந்த முதலாளி அம்மா லாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. எதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.